வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால. மலேசிய ஐயப்ப பக்தர்களின் கோரிக்கைகள் பிரதமர் பார்வைக்கு கொண்டு செல்ல வேண்டியது இந்திய பிரதிநிதிகளின் வேலை, டத்தோஸ்ரீ சரவணன் சூளுரை. கடந்த ஆண்டு பிரதமர் இந்தியாவுக்கு சென்றிருந்த போது தமிழ் பேசும் அமைச்சர் இருந்திருந்தால் சபரிமலை பிரச்சினை தொடர்பில் கோரிக்கையை முன்வைத்திருப்பார் என்று மஇகா தேசிய துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ சரவணன் கூறினார்.
குறைய 60 ஆண்டு கால வரலாற்று பின்னணியை கொண்ட பத்துமலை ஐயப்ப தேவஸ்தானத்தில் ஜனவரி முதல் நாளாகிய இன்று வெகு சிறப்பாக சுவாமிமார்கள் கூடி கொண்டாடுகின்ற பெருவிழாவாக இன்றைய விழா அமைந்திருக்கின்றது. நாடு முழுவதும் இருந்து தமிழகத்திற்கு சரியாக செல்ல வாய்ப்பு இல்லாதவர்களும் அல்லது செல்ல முடியாத சூழலில் இருக்கின்றவர்களும் புதிதாக ஐயப்பனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்துகின்றவர்களும் இன்றைக்கு அவர்களுடைய சரணாலயமாக இந்த பத்துமலை திருத்தலத்தில் அமைந்திருக்கின்ற ஐயப்ப தேவஸ்தானம் விளங்குகின்றது. காலையிலிருந்து நாடு தழுவிய நிலையிலிருந்து ஐயப்ப பக்தர்கள் சுவாமிமார்கள் இடிமுடி கட்டி நெய் விளக்கு ஏந்தி கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை என்கின்ற சிந்தனையோடு எல்லாம் வல்ல ஐயப்ப தரிசனத்திற்காக வந்திருக்கின்றார்கள். அதே நேரத்தில் ஒவ்வொரு ஆண்டும் இந்த திருத்தலத்தில் வருகின்ற பக்தர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றது. தேவஸ்தானத்தை பொறுத்தவரை இங்கே இருக்கின்ற பக்தர்களுடைய தேவைக்கேற்ப ஒவ்வொரு ஆண்டும் புதிய புதிய வசதிகளையும் ஏற்பாடுகளையும் பக்த பெருமக்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆக இந்த பக்தி நிலையில் நம்முடைய சமுதாயம் செல்ல வேண்டும்.
இந்த சபரிமலை ஐயப்பன் விவகாரம் தொடர்பில் இந்திய தலைவர்கள் இக்கோரிக்கையை பிரதமர் பார்வைக்கு கொண்டு செல்ல முனைப்பு காட்ட வேண்டும். இந்த விவகாரத்திற்கு உரிய தீர்வு கிடைக்க வேண்டும் என டத்தோஸ்ரீ சரவணன் கேட்டுக்கொண்டார்.
அதே நேரத்தில் எவ்வளவுதான் பக்தியோடு இருந்தாலும் நம்முடைய உழைப்பு மிக மிக அவசியம். இறைவன் கூட தனக்காக உழைக்க தயாராக இருக்கின்றவர்கள் தான் இறைவன் கூட உதவி செய்வான். ஆக அந்த அடிப்படையில் இந்த புத்தாண்டு சிந்தனையாக காலையில் விழித்தவனும் நன்றாக உழைத்தவனும் நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்பதை கருத்தில் கொண்டு ஒவ்வொரு இந்து பெருமக்களும் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான நடைமுறைகளை மேற்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இத்தனை ஆயிரம் பக்தர்கள் திரளுகின்ற இந்த தேவஸ்தானத்தை மிகவும் கட்டுக்கோப்பாகவும் அதே நேரத்தில் பக்தர்களுடைய தேவைக்கேற்பவும் வடிவமைத்து செயல்படுகின்ற ஆலய தலைவர் அவர்களுக்கும் ஆலயத்துடைய நிர்வாக உறுப்பினர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
பத்துகேவ்ஸ் ஸ்ரீ ஐயப்ப சுவாமி தேவஸ்தானத்தில் இருமுடிக்கட்டு திருவிழா ஜனவரி 1ஆம் தேதி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் முன்னிலையில் மிகவும் விமரிசையாக நடைபெற்றது. மலேசியா சபரிமலை என்று அழைக்கப்படும் பத்துமலை ஐயப்பன் சுவாமி ஆலயத்தில் சபரிமலைக்கு செல்ல முடியாதவர்கள் தங்களின் நேர்த்திக்கடனை பூர்த்தி செய்தனர். அவ்வகையில் ஸ்ரீ ஐயப்ப சுவாமி தேவஸ்தானத்தில் நேர்த்திக்கடனை பூர்த்தி செய்யும் பக்தர்களின் எண்ணிக்கை ஒவ்வொரு ஆண்டும் அதிகரித்து வருகிறது. பக்தர்கள் அதிகரித்தாலும் பக்தர்களின் வசதிக்காக தேவஸ்தானம் உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதை இவ்விழாவில் கலந்து கொண்ட மஇகா தேசிய துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ சரவணன் தேவஸ்தான தலைவர் யுவராஜ குருசாமி தலைமையிலான நிர்வாகத்திற்கு தனது பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டார்.
இன்றைக்கு மலேசியா சபரிமலை என்று போற்றப்படும் அருள்மிகு ஸ்ரீ ஐயப்ப சாமி தேவஸ்தானத்தை இன்னைக்கு இருமுடி திருவிழா மிக விமர்சையாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு பூஜைக்கு வந்து சிறப்பு வருகிறது டாக்டர் ஸ்ரீ எம் சரவணன் அவர்கள் கலந்து கொண்டார். ஐயப்ப வழிபாடுல இருமுடி கட்டுதல் வந்து ஒரு முக்கியமான ஒரு வழிபாடு. கார்த்திகை 1 மாலை அணிந்து மண்டல பூஜை முடிஞ்ச பிறகு சுவாமிமார்கள் சபரிமலைக்கு போகிற சுவாமிமார்கள் சபரிமலைக்கு போவாங்க. சபரிமலைக்கு போக முடியாத சுவாமிமார்கள் வந்து இன்றைக்கு இந்த ஆலயத்தில் வந்து இருமுடி கட்டு வைபவத்தில் வந்து கலந்து கொண்டு அவங்களோட நேர்த்தி கடனை வந்துட்டு செலுத்துகின்றார்கள்.
மலேசியாவில் இருந்து ஒவ்வொரு ஆண்டும் அதிகமான பக்தர்கள் சபரிமலைக்கு செல்கின்றனர். இப்பக்தர்களின் வசதிக்காக விமான நிலையங்களில் சிறப்பு வழித்தடத்தை அமைத்து தரவே தேவஸ்தானம் கோரிக்கையை முன்வைத்து வருவதால் இந்திய பிரதிநிதிகள் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் பார்வைக்கு கொண்டு செல்ல வேண்டும் எனவும் டத்தோஸ்ரீ சரவணன் மேலும் கேட்டுக்கொண்டார். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.